Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வல்லாரை கீரையை வச்சு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த வல்லாரை கீரை வந்து குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் நல்லது, மெமரி பூஸ்டர் கூட. குக்கரில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. வெறும் பாசிப்பருப்பில் கூட செய்யலாம், இல்லாட்டினா துவரம்பருப்புலையும் செய்யலாம். உங்களுக்கு விருப்பமான செய்யுங்க. இந்த மாதிரி மூணையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கூடவே 4 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. ரொம்பவும் குழைந்துடக்கூடாது, ஒரு விசில் கரெக்டாக இருக்கும். கீரையாக அந்த மேலே உள்ள கீரையை மட்டும் எடுத்து கழுவிட்டு வச்சிருக்கேன். இதை கட் பண்ணியும் சேர்க்கலாம், அப்படியே வேணாலும் சேர்த்துக்கலாம். வேக வச்சு அந்த பருப்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. இது கூட கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணி சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெந்துருச்சான்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் இதை கரண்டியை வச்சும் மசிச்சுக்கலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா வச்சு கடைஞ்சிக்கிறங்க. இதே குக்கர்லேயும் செய்யலாம், இல்லாட்டினா மண் பாத்திரம் இருந்தால் அதில் சேர்த்தும் கடைஞ்சிக்கிறங்க. பாருங்கள், சூப்பராக கடையில் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அடுத்து 2 காய்ந்த மிளகா சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 2 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால 2 பல்லு சேர்த்துக்கிறேன். இது வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பை எடுத்து அந்த கடையில் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கமகமனு வாசனையான வல்லாரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியா உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. இல்லைன்னா தோசையிலோட ட்ரை பண்ணி கொடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.